இருபத்தைந்தாவது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒரு இரவுல தேவகியினுடைய மகனாக பிறந்தவனே, அதே இரவுல யசோதையின் மகனாக வளர்ந்தவனே, நீ வளரத பொறுக்காம கம்சன் உன்னை அழிக்க முற்பட்டான். அந்த கருத்தை அழித்து அவன் வயிற்றுல நெருப்ப கட்டின்னு இருக்கா மாதிரி செய்து அவனையும் அழித்தவனே, உன்னை நாங்கள் என்னெல்லாம் சொல்லி பாடுவோம். நீ வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், நீ எனக்கு அருள வேண்டும். நீ அப்படி பண்ணினாக்க நாங்க உன் புகழை பாடுவோம், உன் கருணையை பாடுவோம். அதுதான் எங்களுக்கு புண்ணியம். உனது அருள் கிட்டினால் எங்களது துன்பமெல்லாம் தீரும். நாங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலே நீ அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார்.